வணக்கம், PGB city properties. பாருங்கள் மக்களே, Individual House. மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். மக்களே, வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தால்தான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு தனி வீடு 25 லட்சம், 25 லட்சத்தில் தனி வீடு. மக்களே, இந்த வீடு எங்கே அமைந்திருக்கிறது என்றால் தாம்பரம் பக்கத்தில் படப்பையில் வஞ்சுவாஞ்சேரி வில்லேஜ் என்ற இடத்தில் 25 லட்சத்தில் அழகிய தனி வீடு. மக்களே, இந்த குறைந்த பட்ஜெட்டில் நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் நம்மக்கிட்ட வீடு கேட்டிருக்கீங்க. ஆதலால் இந்த வீடியோவை பார்த்தவுடன் எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். இந்த வீடெல்லாம் உடனே விற்றுரும். மக்களே, இந்த வீட்டில் 15,000 ரூபா வாடகை வந்து கொண்டு இருக்கிறது. எப்படி என்றால் ஃபுல்லாக பேச்சுலர் தான் தங்கியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 BHK, அப்புறம் வெளியே படிக்கட்டு வைத்து மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. ஒரு அருமையான வீடு, லக்ஸூரியான வீடு. 25 லட்சத்தில் 15,000 ரூபா வாடகை வந்து கொண்டு இருக்கிறது என்றால் அது ஒரு மிக ஒரு அற்புதம். தேவைப்படுவோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். இந்த வீடெல்லாம் உடனே விற்றுரும். அதனால் வாருங்கள், குடும்பத்தோடு வாருங்கள், வந்து இடத்தை பாருங்கள். பார்த்து கொண்டு வீடு பிடித்து கொண்டால் உடனே வாங்கிவிட வேண்டும். இன்னும் பார்க்கலாம் என்று தள்ளி போட்டு கொண்டிருந்தால் பார்த்து கொண்டே தான் இருக்க வேண்டும் வீடியோவை. வீடு ஒரு நாளும் வாங்க முடியாது. 25 லட்சத்தில் ஒரு அருமையான வீடு, 600 square feet land area 600 square ஃபீட்டில் அருமையாக வெளியே படிக்கட்டு வச்சு கட்டியிருக்காங்க. ஆதலால் மக்களே, தேவைப்படுவோர் உடனே எங்களை அணுகவும். இந்த வீடு வந்து 300 மீட்டர், அதாவது படப்பை பஜாரிலிருந்து, படப்பை மெயின் பஜாரிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரம். அப்புறம் படப்பை டு காஞ்சிபுரம் ரோடு, அதாவது அந்த வாலாஜாபாத் போய் காஞ்சிபுரம் போகும் அந்த ரோடு, அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டரில் தான் இந்த வீடு அமைந்திருக்கிறது. இந்த வீடு அருகிலேயே புகழ்பெற்ற காலேஜ் ஒன்று இருக்கிறது. ஏரியா டெவலப் ஆகிக்கொண்டே இருக்கிறது. பாருங்கள், அக்கம் பக்கம்லாம் வீடு தான். நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு அருமையான வீடு. மக்களே, எங்களிடம் சென்னை நகரை சுற்றிலும் உங்களுக்கு வீடுகள் இருக்கின்றன. 25 லட்ச ரூபா பட்ஜெட். அதாவது சென்னை நகரம் முழுமையாக வளர்ந்து விட்டது. புறநகர் பகுதி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. தாம்பரம் மற்றும் கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம், படப்பை, தாம்பரம் அருகே படப்பை என்று மிக வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. வீடுகள் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் சொந்த வீடு கனவை நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார்கள். மக்களே, சென்னை புறநகரிலிருந்து சென்னை நகருக்கு போக வேண்டுமென்றால் எல்லா வசதியும் இப்போ இருக்கிறது. 400 அடி பைபாஸ் இருக்குது, 200 அடி பைபாஸ் ரோடு இருக்குது. அந்த பைபாஸ் ரோட்டில் நம்ம எங்கு வேண்டுமானாலும், சென்னை நகரில் எங்கு வேண்டுமானாலும் அரை மணி நேரத்தில் போயிடலாம். ஆதலால் மக்களே, வாடகை வீட்டில் எத்தனை நாள் குடியிருப்பீர்கள்? வாருங்கள், சொந்த வீடை வாங்கி கொள்ளுங்கள், வந்து பாருங்கள். நாட்களை தள்ளி போடாதீர்கள். தள்ளி போட போட லட்சங்களெல்லாம் கோடிகளாக மாறிக்கொண்டே இருக்கும். உங்கள் சொந்த வீடு கனவு ஒரு நாளும் நிறைவேறாது. சில பேர் 25 லட்சம் 50 லட்சத்தில் குரோம்பேட்டை, பல்லாவரம் அப்படி மெயினான ஊரில் வீடு எங்களுக்கு தனி வீடு கிடைக்குமா என்று கேட்கிறார்கள். மக்களே, அப்பார்ட்மெண்ட் வீடு கிடைக்கும். மற்றபடி தனி வீடு என்றால் இந்த மாதிரி ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, படப்பை இந்த பக்கத்தில் தான் உங்களுக்கு வீடுகள் இருக்கின்றன. உங்கள் தகுதிக்கேற்ப எங்களிடம் வீடுகள் இருக்கின்றன. ஆதலால் உங்கள் கனவு இல்லத்தை வாருங்கள், வந்து பாருங்கள், வாங்கி கொள்ளுங்கள். வாடகை வீட்டில் எத்தனை நாள் இருந்து கொண்டிருப்பீர்கள்? வாடகை ஒரு மாதத்திற்கு, ஒரு வருடத்திற்கு என்று வாடகை கூடிக்கொண்டே தான் இருக்கும். சம்பளத்தில் முக்கால்வாசி வாடகை தான் கொடுக்க வேண்டும். ஆதலால் மக்களே, உங்கள் சொந்த வீடு கனவை வாருங்கள், நிறைவேற்றி கொள்ளுங்கள். எங்கள் PGB city ப்ராப்பர்ட்டிஸின் நோக்கமே எல்லோருமே வாழ்க்கையில் சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டும். சொந்த வீடு வாங்கி அவங்க கனவு இல்லத்தில் குடியிருக்க வேண்டும். ஆதலால் உங்கள் தகுதிக்கேற்ப வீடுகள் இருக்கின்றன. வாருங்கள், வந்து பாருங்கள், உங்கள் கனவை நினைவாக்கி கொள்ளுங்கள், நிழலை நிஜமாக்கி கொள்ளுங்கள். மக்களே, மக்களே, இன்று லட்சம் நாளை கோடி. இந்த வீடெல்லாம் 25 லட்ச ரூபா இந்த வருடத்தில் விற்கிறது. 2024இல் 25 லட்சம் இந்த வீடு.
இன்னும் அடுத்த வருடத்தில் மக்களே இந்த வீடு 50 லட்சமாக மாறிவிடும். 2025இல் 50 லட்சமாக மாறிவிடும். ஆதலால் உடனே வாருங்கள் மக்களே. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, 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 வணக்கம்.